லோகேஷ் கனகராஜ் வந்து சமீபத்தில் எஸ்எஸ்விஎம் இன்ஸ்டிடியூட் நடத்திய ஒரு விழாவில் பங்கேற்றிருந்தார். அதில் வந்து ஏஐ பற்றிய சில முக்கியமான விவாதங்கள் நடந்தது. அந்த விழாவில் வந்து அவர்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதாவது சினிமாவுக்கு ஏஐ வந்து எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது லோகேஷ் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து கூலி பார்த்தீங்களா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது ஆடியன்ஸ் சைடு இருந்து பயங்கரமான ஒரு ஆரவாரம் எழுந்தது. உடனே லோகேஷ் வந்து அவங்க பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
நீங்கள் கூலி பார்த்தீங்களான்னு தெரியல, நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அது
அதுலேயும் அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சி அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் பயங்கரமான ஒரு ஆரவாரம். கூலி படத்தை எந்த அளவுக்கு மக்கள் ரசிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
அந்த ஃப்ளாஷ்பேக் சீக்வன்ஸ் வரும்ல, இல்லை இதுதான் கூலி.
இன்னைக்கு பிஜிஎம்மே இவங்க தான்.
இல்லை ஆக்சுவலி.
லோகேஷும் அந்த ஆரவாரத்தை பார்த்து ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிட்டாருன்னு தான் சொல்லணும். அதன் பிறகு லோகேஷ் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறாரு. கூலி படத்தில் நடித்தது வந்து Rajini சார், ஆனால் அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சியில் தலைவருக்கு வாய்ஸ் கொடுத்தது வந்து ஏஐ தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது வந்து படம் பார்க்கும்போதே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எயிட்டிஸ் காலகட்டத்தில் தலைவரோட வாய்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இவங்க ரொம்ப மெனக்கெட்டு அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. தலைவர் நடித்ததை வந்து டிஏஜிங் பண்ணிவிட்டு இந்த வாய்ஸுக்காக ஏஐயை லோகேஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. அதை தான் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.